வேக வச்சு தாளிக்கு ரொம்ப நல்லது.
சரிங்க. வேக வச்சு தாளிச்சுக்கிறேன்.
ம். இந்த காயோட முருங்கைக்கீரை கூட போட்டுடலாம். காயோட காய் வேக முருங்கைக்கீரை மட்டும் அது வெந்திருக்குது.
காயோட முருங்கீரையும் போட்டுக்கலாம். சரிங்கய்யா.
ஆ போட்டு வெங்காயம், ஒரு வெங்காயம் போடுங்க, ஒரு தக்காளி போடுங்க, எல்லாம் போட்டு வெங்காயம் கீரை நிறையா போடுங்க, வெங்காயம் போடுங்க, தக்காளி போடுங்க. அப்புறம் காய் ஏதோ ஒரு காய் இருந்தால் அரிஞ்சு போடுங்க. ம்.
சரிங்க. கோஸ் இருக்கு, பீட்ரூட் இருக்கு, கேரட் இருக்குய்யா.
ஆ நல்லா பொடி பொடி நல்லா பொடி பொடி நறுக்கி போடு. நல்லா பொடி பொடி நறுக்கி, நல்லா பொடி பொடி நறுக்கிடுங்க.
சின்ன சின்னதா நறுக்கிறேன். ஆ சரிங்க.
அவ்வளோதான். நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா தண்ணி ஊற்றி நல்லா கொ- கொதிச்சுக்கும். அதுலேயே நீ கொஞ்சம் அதுலேயே தூக்கி அதுலேயே என்ன பண்ணீங்கன்னா ஆ, அவல் போ அதுலேயே அவல் போட்டுக்கலாம்.
சரிங்க.
அதில் அவல் போட்டிங்கன்னா வேலையே முடிஞ்சது. ஒரே வே- ஆ எண்ணெய் ஊற்றி தாளிச்சு விட்ருங்க.
அவல் போட்டுக்கலாம். சரிங்க.
முதல்ல எண்ணெய் ஊற்றி தாளிச்சு விட்டு எல்லாம் போட்டு கொட்டிட்டு குக்கரில் நாலு சத்தம் விட்டிங்கன்னா அதவே சாப்பிட்றலாம், அப்படியே சாப்பிட்றலாம். உப்பு காரம் கம்மியாக போட்டால் முடிஞ்சு போச்சு.
ஐயா அந்த அவுல்ல இந்த சாதா வெள்ளை அவலும் இருக்கு. இந்த நாட்டு மருந்து கடையில வந்து இந்த கொஞ்சம் திக்கான அவல் இருக்கு. அது எதுயா நல்லது?
ரெண்டுமே போடலாம்.
சரிங்க, சரிங்க.
ரெண்டுமே ஒரு கைப்பிடி போட்டுக்கிறேன். அதில் ஒரு கைப்பிடி, அதில் ஒரு கைப்பிடி போடுங்க. அதில் ஒன்றும் தப்பு இல்லை.
அது இல்லைன்னா கொஞ்சம் சோறு கூட வச்சுக்கலாம். அவல் இல்லைன்னா கூட.
ம் அது தூக்கி போட்டுக்கலாம். இல்லாட்டா அரிசி அரிசி கூட உள்ளே போட்டிங்கன்னா அது வெந்து போகுது.
சரிங்க.
அரிசி அ- அரிசி மிக்சியில் அடித்து போட்டிங்கன்னா சீக்கிரம் வந்துடும்.
சரிங்க, சரிங்க.
ஒரு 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 கைப்பிடி அரிசி எடுத்து மிக்சியில் போட்டு அடிச்சிங்கன்னா அது ரவை மாதிரி ஆயிரும்.
ம். சரிங்க.
அதை தூக்கி உள்ளே கொட்டினா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. சாப்பிட்றதுக்கு நல்லா கஞ்சி மாதிரி இருக்கும், நல்லாமல் இருக்கும், வயிறு நல்லா சுத்தமாகும்.
சரிங்க, சரிங்க. அதே மாதிரி செஞ்சுக்கிறேன்.
சாப்பிட்றதுக்கு ருசியாக, ஆமாம், சூரியாமல் இருக்கு. இறக்கி வச்சுட்டு எலுமிச்சை பழத்தை கொஞ்சம் புளிஞ்சிட்டு ஒரு அப்பளம் கிப்பளம் கடிச்சு சாப்பிட்டா வயிறு நல்லா சுத்தமாயிரும். அவ்வளோதான்.
சரிங்க.
ஒருத்தரும் காணோம் இன்னைக்கு வெளியே. சரி, இப்போ பாருங்க, புத்தகம் வந்துடுச்சா?
புத்தகம் ரெண்டு நாள் லீவு சார். நான் ஐயா நாளைக்கு தான் ஐயா வரும். இன்னைக்கு அரசு விடுமுறை ஐயா.
ம். அவங்க அனுப்பிச்சிடுவாங்க. அதை அனுப்பிட்டான்னு சொல்லிட்டாங்க. ஆ?
நான் அனுப்புகிறேன், நெய்வேலி அனுப்புகிறேன்.
நிர்வாகம் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆ?
ஆமாம் ஐயா.
நிர்வாக கோளாறு தான். அ- அந்த ஆளுக அந்த கமிஷன் ஏஜென்ட்டுக்கு அப்படி பண்ணிக்கிறானுங்க. இவங்க யாரோ ஒரு ஆளா போடுவான், அவன் கமிஷன் அப்புறம் பார்ப்பான்.
ஆமாம் ஐயா.
சோம்பேறித்தனம், சோம்பேறித்தனம், என்னது சோம்பேறித்தனம்?
சோம்பேறித்தனம்.
ஆ, சோம்பேறித்தனம் தான், வேற ஒன்றும் இல்லை. எப்போ வந்திருக்க வேண்டியது பாருங்க. பெங்களூர் போயிட்டு வ- பெங்களூர் போ பெங்களூர் போய் திரும்பி வந்து முன்னாடி அவங்களுக்கு அப்போ போச்சு, திங்கக்கிழமை போச்சு அவங்களுக்கு.
சரிங்க, சரி.
ம். அப்புறம் இந்த இந்த மாதிரி இருந்தால் அப்புறம் அது மேலே அந்த மரியாதையே போயிடும், அந்த நிறுவனத்தோட மரியாதையே போயிடும்.
ஆமாய்யா.
இல்லை, எல்லாம் இப்படி தான் பண்ணுறாங்க, எல்லாரும் இப்படி தான் பண்ணுறாங்க. எல்லா பிரான்ச்சு தானே, எல்லா இடத்துலையும் இவன் போட முடியாது. அவன் ஏதோ ஒரு வச்சுக்குவான், கலெக்ஷன் சென்டர்னு வச்சுக்குவான். அந்த கிராமமா அதுக்கு ஏதோ ஒன்று பேரை வச்சுக்குவான். வச்சுக்கிட்டு அவனுக்கு ஒரு கமிஷன் ஒரு அஞ்சு ரூபா மூணு ரூபா, தினம் ஒரு ஐம்பது கார்டு நூறு கார்டு கிடச்சுன்னா வரும். நகரமாக இருந்தால் ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரெண்டாயிரங்க, ஒரு ஆயிரம் ஐநூறு போகும்.
ஆமாங்க.
கிராமம் வந்து நாலு மூணு கலெக்ஷன் சென்டர்னு பேர் வச்சுருப்பான்.
ஆமாய்யா.
ஏதோ ரைட். சரி.
ஆஹ் பாடம் ஆறு, ஆஹ் விண்வெளி வாழ்க்கை, நீர் உணவு. யாரும் எனக்கு ஒருத்தரையும் காணும். சரி வரட்டும். ம் என்னாச்சு? தலைவலி என்னாச்சு? வயிற்று வலி என்னாச்சு? தொண்டை வலி என்னாச்சு? ம் தொண்டை வலி, கை வலி, இடுப்பு வலி என்னாச்சு?
வணக்கம்.
வணக்கம் வணக்கம். இந்த தொண்டை கரகரப்பு என்னாச்சு? கை வலி என்னாச்சு?
தொண்டை கரகரப்பு நின்னுக்குதே குருவே. இந்த கை வலி அப்படியே தான் இருக்குது.
அப்புறம்
ஓரளவுக்கு கம்மியாயிக்குது.
ஆ ஆ
உங்களுக்கு எத்தனை மா எ- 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 எத்தனை மாசமா இருக்கு அந்த துடிப்பு?
இதெல்லாம் போயிடுச்சு.
துடிப்பு துடிப்பெல்லாம் எத்தனை வருஷம் இருந்துச்சுன்னு சொன்னீங்களான்னா பரவாயில்ல. மாசத்துல சொல்லக்கூடாது.
அப்படிங்களா?
வருஷ கணக்காக நான் சொல்லு நீங்க.
எத்தனை எத்தனை வயசுல ஸ்டார்ட் பண்ணுச்சு?
ஆ,
ஆ?
எத்தனை வயசுல ஸ்டார்ட் பண்ணுச்சு பிரச்சனை?
பிரச்சனை ரெண்டாயிரத்தி பதினாலுல சுருவானது.
ஆ, உங்க வயசுக்கு என்ன, உங்களுக்கு என்ன வயசு இருக்கும்போது ஸ்டார்ட் ஆச்சு?
எங்களுக்கா? இருங்க சொல்றேன். இன்னைக்கு ஐம்பத்தி நாலு. ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலு அப்படியே லெஸ் பண்ணுங்க.
ஓஹோ, ரெண்டாயிரத்தி பதினாலு.
ஆமா, ஆறு இதுல அது பத்து வருஷம், பத்து வருஷம், பத்து வருஷம் கரெக்டா பத்து, பன்னெண்டு, பதினோரு வருஷம், பத்து அல்லது பதினொன்னு.
பதினோரு வருஷம்.
நாற்பத்தி மூணு வயசு வந்திருக்கு அப்போ.
ஆ.
இப்ப எங்க போச்சு அது? எங்க போச்சுன்னே தெரியலையே. அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க.
அதுக்கு ம்.
அந்த நோயே கிடையாது. நீங்க நோயின்னு போட்டு மண்டையை உடைச்சுக்க இப்ப கேட்டுங்க பாத்தீங்களா, இதெல்லாம் நோயே கிடையாது. அதெல்லாம் அவங்களுக்கு இருக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கணும்னு அவசியம் இல்லை.
சரி.
அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் பாத்தீங்கன்னா டீ கட்சி பன்னெண்டுக்கு போயிருக்குது. என்னது?
டிஹெச் பன்னெண்டு பேருக்கு.
பிஹெச் பன்னெண்டு போகுது.
அன்னைக்கு பார்த்தா ஆறுக்கு இருந்தது, அஞ்சே முக்காலுக்கு வந்து, அப்புறம் பார்த்தா எல்லாம் சரி இருக்குது, அது மட்டும் ஏறி இருக்குது. அது ஏறிட்டு போகுது. இப்ப என்ன?
அது வந்து
அ- அது அதனுடைய அதனுடைய சரி அப்படி பன்னெண்டு அப்படி இருந்தால் இந்நேரம் என்ன ஆயிருக்கணும்?
ஒரு ஏழு பதினாறு.
அந்த பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரி வந்திருக்கணும் இல்ல? பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது வந்திருக்கணும் இல்ல? ஏன் வரல?
ஆமாங்க, வந்துடும்.
ஏன் வரல? அப்ப இது அடிப்படை தப்பு இல்லையா?
ஆமாங்க.
அப்ப உங்களுக்கு இது சரி, உங்களுக்கு இது
சரி.
உங்களுக்கு உங்களுக்கு இது சரி. அப்ப வெள்ளைக்காரனுடைய சிஸ்டமே தப்பு. பரிணாம அறிவியலே தெரியல உனக்கு. இவர் அப்படித்தான் அதுக்கு தான் வந்தாரு. கை துடிக்குது, கால் துடிக்குதுன்னு வந்தாரு. இப்ப எந்த துடிப்பும் இல்லை, ஆனா பன்னெண்டு காட்டுது. அப்ப இதுல இருந்து தெரிஞ்சு போச்சு மருத்துவமே தப்பு, மருத்துவ ஆய்வே தப்பு. மருத்துவ
ஆய்வே தப்பு.
ஆய்வு.
நீங்க அவர்கிட்ட கேக்குறீங்க, ஆனா அவருக்கு அந்த சிம்டம்ஸ் பதினோரு வருஷமா இருந்தது கா- காணா போச்சு. உடல் வந்து அறுபதுல இருந்து இப்ப ஐம்பத்தி நாற்பத்தஞ்சு பதினஞ்சு கிலோ கரைஞ்சாச்சு. இப்ப நீங்க இப்ப நாலு கிலோ கரைச்சிருக்கிறீங்க, மூன்றே நாலா?
அதான்.
ஆ, நாலு கிலோ ஐயா.
ஆஹ் இன்னும் இப்பதான் கொஞ்சமா தூக்கம், இப்ப தூக்கம் வர ஆரம்பிச்சிருக்கு. தூக்கம்லாம் எல்லாம் வந்துருச்சு. தூக்கம் வந்து அதெல்லாம் வந்து வர ஆரம்பி தூக்கம் வந்துட்டாவே சரியா போச்சு. ஆக நீங்க அந்த ரத்தத்தை ரத்தத்தை மட்டும் சாதாரண ரத்தத்தை மட்டும் செக் பண்ணிட்டு விட்டுருங்க, மத்த எதையும் பார்க்காதீங்க.
சரிங்க.
சர்க்கரை சர்க்கரை பார்த்துக்கங்க, ப்ரெஷர் ப சர்க்கரை பார்த்தா முடிஞ்சு போச்சு. க- சர்க்கரை கொலஸ்ட்ரால் அது மட்டும் பார்த்தா போதும். ஹீமோகுளோபின் மற்ற எதுவுமே தேவையில்லை.
சரி.
ரத்த சுத்தமாக இருந்தால் சரி, மற்ற எதுவும் பார்க்காதீங்க. வெங்கடேசன் எதுவுமே பார்க்கல.
சரிங்க.
அந்த பத்தாம் பாடத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா, அப்புறம் நான் இன்னொருக்கா படிச்சாரு. பத்தாம் பாடத்துல என்ன பண்ணியிருக்காரு பாருங்க. பத்தாம் பாடம் இங்க இருக்கு. ம் பத்தாம் பாடம் நூத்தி இருபத்தொன்னாம் பக்கம் எடுங்க. பத்தாம் பாடம் நூத்தி இருபத்தாறாம் பக்கம். அவர் என்ன ம- எங்க ரோட்டரி சங்கத்துல டாக்டருக்கு மேடம் நிரூபிக்கிறார். என்னது? ரோட்டரி சங்கம்.
ரோட்டரி சங்கம்.
ஆஹ் ரோட்டரி சங்கம் சுழற் சங்கத்துல.
ரோட்டரி சங்கத்துல
ஆமா, அங்க இருக்க அங்க இருக்கிற மருத்துவர்கள் எம்பிபிஎஸ் டாக்டர் எல்லாமே செலவே அவங்களுக்கு தான். பிளட் ரிப்போர்ட் எடுத்து காமிக்கிறாங்க, எல்லாம் நார்மல். என்ன பண்ணியிருக்காரு? பிளட் யூரியா பார்த்திருக்காரு, யூரின் பார்த்தாச்சு, பிளட் சுகர் பார்த்தாரு, அது பார்த்தாச்சு, அறுபத்தி நாலு தான் இருக்கு. அப்புறம் யூரின் பார்த்தாச்சு, கிரியேட்டின் பார்த்தாச்சு, கிரியேட்டின் சரியா இருக்கு. பிபி பார்த்தாச்சு, அது கரெக்டா இருக்கு. பிளட் யூரியா நார்மல், எல்லாம் நார்மல், அவ்வளவுதான், வேற எதுவுமே இல்லை. நாலஞ்சு பாயிண்ட் அதோட முடிஞ்சு போச்சு. என்னது நாலஞ்சு பாயிண்ட், தொண்ணூறு பாயிண்ட் வச்சிருக்காரு.
அஞ்சு பாயிண்ட் முடிஞ்சு போச்சு.
இது அடிப்படை, அவ்வளவுதான் விஷயமே. சரியா? அப்புறம் அ- அதுவே அப்படியே படிச்சிடலாமா? நீர் உணவுல அப்படியே படிச்சிருங்க. நூத்தி நூத்தி இருபதாம் பக்கம் பாருங்க. நூத்தி இருபதாம் பக்கம், அந்த நாலு ரெண்டு தேதியிட்ட நல்லாசியின் பின்புறம் மேல பாத்தீங்கன்னா இந்த போகர் பெருமான் அருள்வாக்குன்னு சொல்லி ஒரு கேட்கிறாரு. அது ஒரு ஏதோ ஒரு அமைப்பு இருக்கு மாதிரி தெரியுது, அந்த அருள்வாக்கு அமைப்பு. அங்கவே கேட்கிறாரு, பொறுமையும் இடைவிடாத முயற்சியும் உடலை அனுசரித்து விட்டு கொடுத்தும் பயிற்சி அளிக்கும் தன்மையும் மிகவும் தேவை. அதாவது பொறுமையும் இடைவிடாத முயற்சியும் உடலை அனுசரித்து விட்டு கொடுக்கின்ற தன்மையும் மிகவும் தேவை. தகுந்த பயிற்சி ஏற்பட்டவுடன் உடல் சாதாரண உணவை, தகுந்த பயிற்சி ஏற்பட்டவுடன், அவசரப்பட்டு எந்த முடிவு எடுக்கக்கூடாது. தகுந்த பயிற்சி ஏற்பட்டவுடன் இந்த உடம்பு சாதாரண உணவை அதுவே புறந்தள்ளும். என்னது?
அதுவே
சாதாரண முறை புறந்தள்ளும்.
அதே புறந்தள்ளும்.
அப்ப பொறுமையும் விடாமுயற்சியும் உடலை அனுசரித்து ஒரு நாளைக்கு சாப்பிடணும், சாப்பிட்டுட்டு விட்டுறணும், மறுபடியும் இறங்கி வரணும், மறுபடியும் போகணும், இறங்கி இப்படியே பண்ணிட்டே இருந்தோம்னா அடி மேல அடி வச்சு அம்மியும் நகரும். இதெல்லாம் வெள்ளைக்காரங்க தெரியாதனாலதான் நோயும் குணமாக்க முடியாதுங்கிற ம- இந்த ரத்தம் மாதிரியே தப்பு. ஏன்னா ஆஹ், மாட்டு இறைச்சியும் கோதுமையும் சாப்பிட்றவனுக்கு எப்பவுமே சுத்தம் இருக்காது. மாட்டு இறைச்சி, ஆட்டு இறைச்சி, கோதுமை, அரிசி இதை திங்கிறவனுக்கெல்லாம் ரத்தம் கெட்டு போயிருக்கும். அதை வச்சு சுத்தமாக்குறவனை வச்சு எப்படி நீங்க கண்டுபிடிப்பீங்க? அதாவது அசுத்த ரத்தத்துக்காரனுடைய அசுத்த ரத்தத்தினுடைய அந்த ஆராய்ச்சி வைத்துக் கொண்டு சுத்த ரத்தத்துக்காரர் எப்படி நீங்க ஆராய்ச்சி பண்ணுவீங்க? நீங்க ந- பன்னெண்டு மணி நேரம், இருபத்தி நாலு மணி நேரம், முப்பத்தாறு மணி நேரம், நாற்பத்தெட்டு மணி நேரம், எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்க உணவு போடுறீங்க. அப்ப பார்த்து பியூரா இருக்கு. அப்ப உங்க ரத்தம் வேற, அவங்க ரத்தம் வேற. உங்க ரத்தம் உங்க ரத்தம் நியூட்ரல் ரத்தம், அவனுக்கு வந்து நல்ல ரத்தம் கெட்ட ரத்தம். ஏன் நல்ல ரத்தம்? ரத்தம் ஒண்ணு தானே, அது எப்படி ரெண்டு ரத்தம் வரும்? ரத்தம் ஒண்ணுதாயா, அது எப்படி ரெண்டு ரத்தம் வரும்?
அதுல நான் அது பேரே வச்சுட்டேன், நல்ல ரத்தம் போற குழாயாமா தீய ரத்தம் போற குழாயாமா. இது அடிப்படையே தப்பு. அதாவது ரத்த குழாய் ஒண்ணுதான், உள்ள போயிட்டு வெளியே போகுது, உள்ள வந்துட்டு வெளியே போகுது, அவ்வளவுதான். அப்படி வரப்ப அப்படி காத்து வழியா போயிட்டு உள்ள போகுது. இதுல என்ன நல்ல ரத்தம் என்ன கெட்ட ரத்தம்? ரத்தம் எல்லாம் ஒரே உடல் தான். ரெண்டு ரெண்டா பிரிச்சு பிரிச்சு இவன் பேசிட்டு இருக்கிற அந்த முட்டாள். அப்புறம் சாக வேண்டியதுதான். விண்வெளிக்கு போறவனே விண்வெளிக்கு போறவனே இறைச்சி தின்னுட்டு தான் போயிட்டு வர, குடல் கெட்டு போய் நோ நோயோட தான் போறான், நோயோட தான் வர்றான். அந்த இதுவே கட்டுப்படுத்த தெரியல. அங்க விண்வெளிக்கு போனா எங்கேயாவது இதை பண்ணலாம். அங்க விண்வெளியில போனோம்னா ஜீரணிக்காது, வெளிக்கு போகாது, ஒண்ணுக்கு வராது, பசியே எடுக்காது, எதுவுமே இருக்காது, இல்ல நியூட்ரல் ஆயிரும். மேய்ந்துட்டு தான் இருப்பான், மேய்ந்துட்டு இருந்தா ஒண்ணுமே இருக்காது. தேவையில்லாம திருட்டு, தேவையில்லாம அடி வாங்கிட்டு, தேவையில்லாம திரும்பி கீழே வரேன். எதையும் அவன் கண்டுபிடிச்ச மாதிரி தெரியல. விண்வெளிக்கு போய் ஆராய்ச்சி பண்றாங்களே தவிர மக்களுக்கு மலிவா எதையும் கண்டுபிடிச்சு கொடுக்கல. இது வரைக்கும் ஒரு மாத்திரை கூட கண்டுபிடிச்சு கொடுக்கல. ஹம். விண்வெளிக்கு போய் ஆராய்ச்சி பண்றானுங்க. எத்தனை வருஷமா? எழுபது வருஷமா ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கானுங்க. கிட்டத்தட்ட எழுபது வருஷமா ஆராய்ச்சி பண்றானுங்க. இது வரைக்கும் ஒரு ஆயிரம் பேர் மேல மேல ஆயிரம் பேர் போயிட்டு போயிட்டு வர்றானுங்க. இது வரைக்கும் மக்களுக்கு பயன்படுகின்ற அளவில் எதுவுமே கண்டுபிடிச்சு கொடுக்கல. இங்கேயே பூமியிலே கிழிக்க முடியல, பூமியிலே இன்னும் ஆரோக்கியத்துக்கு என்ன கண்டுபிடிச்சு கொடுக்க முடியல, அப்புறம் அங்க போய் என்ன பண்ண போறீங்க? இப்ப புரியுதா? தண்ட கடனுக்கு போயிட்டு இருக்கானுங்கன்னு. ம், இப்படித்தான் இருக்கு. சரி, இந்த தாளின் பின்புறம் உள்ளபடி அருட்செல்வி சந்திரா எம்காம் அவர்களின் மீடியாவாக கொண்டு அஹ், பேசும் போகபெருமான் என்னை வாழ்த்தி இருக்கிறார்கள். அஷ்டாங்க யோகத்தில் மூன்றாவது படி ஆசனம் அல்லது நிலத்தை இருக்கை ஆகும். இதற்கு அடுத்தபடி நான்காவது படி பிராணாயாமம் என்ற விண்வெளி சக்தியை வசப்படுத்துவது. விண்வெளி சக்தி, ஆகாய சக்தி வசப்படுத்துறது, வசியம் பண்றது. அப்ப வசியம் நமக்கு கை கூடுது. வசியம், பொருள் வசியம் பாருங்க, நீர் வசியம், காற்று வசியம், நீர் வசியம், காற்று வசியம், ஆகாய வசியம், பொருள் வசியம். பொருள் சம்பாதிக்கிற வசியம் வந்துடும். நோய், நீங்க நோயை குணமாக்கிட்டீங்கன்னா உனக்கு பொருள் கொடுத்துட்டு போயிடுறான். நீங்க நோயை குணமாக்கி தெ- எப்படி மருத்துவம் படிச்சு நோயை குணமாக்குறதுக்கு பணம் வாங்குற மாதிரி நீங்க நோயை குணமாக்க நல்லா கத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பொருள் வந்து பொருளை வசியம் பண்ணலாம். எல்லா வசதியும் இருக்கு. சரி, அல்லது நிலைத்த இருக்கையாகும். அதாவது பிராணாயாமம் என்ற சொல்லுக்கு விண்வெளி சக்தியை வசப்படுத்துவதாக மூச்சு பயிற்சி அல்ல. அதாவது பிராணாயாமம் என்று சொன்னாலே விண்வெளி சக்தியை வசப்படுத்த பிராணன் இருப்பிடமா இருக்கிற ஆகாயமே தவிர மூச்சு பயிற்சி இல்லை. அதான் விஷயமே, மூச்சு பயிற்சி அல்ல ஆகும். மூன்றாவது ப- மூன்றாவது படியை நீக்கி நான்காவது படியை நான் அடைந்து அடை அடைய சித்தர்களின் அருளால் முடிந்தது. மூன்றாவது படி ஆசிரமே தேவையில்லை. நாலாவது படி பிராணாயாமம், ஆகாயத்தை வசப்படுத்துறது. இது தேவைப்பட்ட படம்லாம் எடுத்து விட்டுட்டு போயிடலாம். நீருணவு முறை பழக்கத்தினால் ஏற்படும் நன்மைகள் என்ன? ஆ, நாலரைக்கு முடிச்சுக்கலாம். ஆ.
ஆஹ் காலை கடன்கள் என்று சொல்லப்படும் பிறந்ததிலிருந்தே காலை கடன்கள் என்று காலை கடன்கள் என்று சொல்ல காலை கடன்கள் என்று சொல்லப்படுகின்ற பிறந்ததிலிருந்தே இருக்கிற பழக்க வழக்கங்கள், மூன்று வேளை உணவு சாப்பிடுகின்ற பழக்க வழக்கம் அடியோடு நீக்கப்படுகிறது. இதுதான் உலகத்துல முதல் பாயிண்ட். காலை முதல் அதை காலை கடன்கள் என்று சொல்லப்படும் பிறந்ததிலிருந்து நாம் செய்து வந்த பழக்கங்களும் ஒரு நாளைக்கு மூன்று முறை உணவு உண்ணும், ஒரு நாளைக்கு மூணு முறை உணவு நின்று போச்சு, அந்த செலவு மிச்சம். காலையில பேடுறதுக்கு அதெல்லாம் மிச்சம், எல்லாம் அடிபட்டு போச்சு. ஒன்றாக நீட்ட ஒன்றாக இணைக்கப்பட்டு பணமும் உங்க பணம் மிச்சமாகுது, உங்க ஆரோக்கியம் மிச்சமாகுது, கால நேரம் மிச்சமாகுது, கண்டுபிடிக்க முடியுது. அந்த கண்டுபிடிக்கிறதுக்கு எனக்கு சுறுசுறுப்பு வேணும். கண்டுபிடிக்க மூளை சிந்திச்சுக்கிட்டே இருக்கணும். என்னடா பண்றது, ஒயரே இல்லாம ஒயரே இல்லாம மின்சாரம் எப்படி அ- ஒயரே இல்லாம மின்சாரம் உற்பத்தி பண்றோம், அது வீட்டுக்குள்ள எப்படி அனுப்புறது? இப்பதான் புரிஞ்சுது. சூரியனிலிருந்து சூரியனிலிருந்து எந்த தொடர்பும் இல்லாம நேர தகடுக்கு வருது. தகடு பட்டலோடனே மின்சாரம் வருது, மின்சார வீடு லைட் எரியுது. இதை தான் ஐடியா பண்ண, ஓ இப்படித்தான் அது வேலை செய்யுது, அப்ப நாமளும் அப்படி பண்ணிடலாம். அப்போ ஒயரே தேவையில்லை. காலையிலேருந்து யோசிச்சுட்டே இருந்தேன், என்னடா இதுக்கு வழி, மின்சார உற்பத்தி பண்ணியாச்சு, இப்ப சின்ன அளவு உற்பத்தி பண்ணிட்டு நாளைக்கு பெரிய அளவு உற்பத்தி பண்ண இதே கேள்விக்கு வரும். எப்படி வீடு பூரா நமக்கு தேவை, வீட்டுக்குள்ள ஒன்று வச்சிடுறோம். பத்து மீட்டர் வீடு வந்து ஒரு பத்து மீட்டர் வச்சுக்கலாம். பத்து பத்து மீட்டருக்கு ஒரு பார்த்தா ஆஹ், பத்து மீட்டருக்கு பத்து முப்பது முப்பது தொள்ளாயிரம் சதுரடின்னு வச்சுக்கலாம். ரெண்டு சென்ட் ஆகுச்சு, தொள்ளாயிரம் சென்ட் ரெண்டு சென்ட் ஆச்சு. சரி, இந்த ரெண்டு சென்ட்டு ரெண்டு சென்ட்டுக்கு வீட்டுக்கு மின்சாரம் கொடுக்கலாம்னு ஐடியா பண்ணோம். மின் உற்பத்தி ஆயிருச்சு. ஒயரே எடுக்கக்கூடாது, ஒயரிங்கே இல்லாமல் எரியணும். அப்படிதான் ஒயரிங்கே இல்லாமல் சூரியன்லேருந்து சக்தி வரும்போது ஒயரிங்கே கிடையாது, நேர பூமிக்கு வந்துடுது. பூமியில தட்டு வச்சிடறாங்க, தட்டு மேல பட்ட உடனே அது மின்சார உற்பத்தி பண்ணி வீட்டுக்கு அனுப்புது. இதைத்தான் யோசனை பண்ணேன், ஓ இப்படி பண்ண சரியா போச்சுன்னு. அது காலையிலேருந்து யோசிச்சு இப்போதான் எனக்கு ஐடியா வந்துச்சு. அப்படின்னா அதுக்கு ஒரு டயோடு இருக்குது. அந்த டயோடை போட்டு அது மின்சாரத்தை கொடுத்தோம்னா அது எப்படி டபக்கு டபக்குன்னு அந்த சிக்னல் அனுப்பும். அங்க ஒரு எந்த எந்த பொருள் மேல படணுமா அதுல இதே அது இதே மாதிரி டயோடு வச்சுட்டோம்னா அது அந்த அதிர்வை வாங்கிட்டு மின்சாரமா மாறிடும். அடாடாடா, இது தெரியாம போச்சு, இப்பதான் யோசிச்சாது. சூரியன்ல இப்படிதான் நடக்குது. சூரியன்ல இப்படிதான் நடக்குது. சூரியன்ல இருந்து நேர சக்தி வருது. என்ன சக்தி என்ன வருது? போட்டானா வருது, போட்டோ ஒளித்துகள். அது நேரா வருது, சேதாரம் எல்லாம் வருது. என்னது, எந்த சேதாரம் இல்லை, நேரா வந்துருது, தகடு மேல படுது. பட்ட உடனே அப்ப மின்சாரம் அங்கிருந்து வருதுன்னு தெரிஞ்சு வச்சு, மின்சாரம் எனர்ஜி அங்கிருந்து வருது.
சேதாரம் இல்லாத வருது.
ஆஹ் சேதாரம் எல்லாம் வருது. எத்தனை உ- வினாடிக்கு வினாடிக்கு மூணு லட்சம் கிலோமீட்டர் வேகத்துல பறந்து வருது. யாருக்குமே கண்ணுக்கு தெரியாது. தகடு மேல பட்டுருது, பட்ட உடனே மின்சாரம் மாறுது. இதைத்தான் நான் யோசனை பண்ணேன். ஆஹ் அப்ப சரிதான் அப்படி. அதுக்கு ஒரு அது அது ஒரு டயோடு தான்.
மேலே பட்டோம்னா டயோடு. நான் ஒரு டயோடு எரிச்சு காட்டுறேன் பார்த்தீங்களா, அது மின்சாரத்தை வெளிச்சமா மாத்துது, வெளிச்சத்தை மின்சாரமா. இப்ப வெளிச்சத்தை மின்சாரமா மாத்திரமே அனுப்பணும். நம்ம வெளிச்ச இப்ப மின்சார உற்பத்தி ஆகுது, அதை வெளிச்சமா மாத்தணும், வெளிச்சத்தை அனுப்பணும். வெளிச்சத்தை அனுப்புறப்போ எந்த பொருளை இயக்கமோ அந்த அந்த பொருளுக்கு பின்னாண்ட அந்த தகடு வச்சுட்டோம்னா இது பட்டோன்னு அது லைட் எரிய ஆரம்பிச்சு. இதுதான் ஐடியா. இப்படியெல்லாம் யோசிக்கணும், இப்படியெல்லாம் அது சரியே தவறோ யோசிக்கணும். இப்படித்தான். அப்போ உலகம் பூராமே அந்த ஒளித்துகள் தான் பயணமாயிட்டு இருக்குது. உலகம் பூராமே, உலகம் மட்டும் இல்லாம, உலகம் இது கிடையாது, அப்படியே போகுது. பல கோடி பல கோடி அண்டங்கள் எங்க போனாலும் ஒளி துகளால் தான் நிறைக்க. அது மின்காந்த அலைகள் இருக்கும், எல்லாம் சேர்ந்து ஒளி ஏழு வகையான ஒளி துகள்ங்கிறான். அதுல போட்டான் இருக்குதுங்கிறான். ஒளி துகளால் நிரம்பப்பட்டு அந்த ஒளி துகளை தான் இவங்க சொல்றாங்க. ஒளி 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 சொல்றாங்க. இந்த ஒளி துகளால் தான் உடம்பை இயங்கிட்டு இருக்கு. சரி, உடலில் உப்புக்கள் ரத்தத்தில் தேவையான அளவுக்கு மட்டுமே. அதாவது உப்புக்கள் எங்கெங்க உப்பு இருக்கணுமோ அங்கதான் இருக்கணும். இங்க கண்ணுல உப்பு இருக்கக்கூடாது. கண்ணுல உப்பு இருந்தாவே கண்ணுக்கு தெரியாது. மூளைக்கு மூளைக்கு உப்பு போச்சுன்னா கை கால் வரங்கா போயிடும். மூளையில உப்பு ஏறிட்டாவே உள்ள எல்லாமே கெட்டு போயிடும். உள்ள கெட்டு போச்சுன்னா நம்ம கை கால் இப்படி போயிடும். நோய் வந்துட்டாவே மூளையில தேவையில்லை. அது மட்டுமே சளி ஏறிடும், நச்சுத்தன்மை ஏறிடும். சளி நச்சுத்தன்மை ஏறிச்சு கை கால் வழங்காது. அப்புறம் அங்கங்க நரம்பெல்லாம் துடிக்க ஆரம்பிக்கும். துடிச்சிட்டாவே அதில் கெட்டு போச்சு, அது ஒழுங்கா சிக்னல் வர மாட்டேங்குது. இப்படித்தான் சதை அழுகி போறது. இன்னும் சில பேர்த்துக்கு சதை பிடிச்சிக்கும், டப்புன்னு பிடிச்சிக்கும், அவ்வளோதான். உட்கார்ந்த இடத்து உட்கார்ந்த இடத்த விட்டு எந்திரிக்கவே முடியாது. என்னது, இப்படி எழுந்திரிக்க முடியாது, உட்கார முடியாது. ஏன்னா சதை அப்படியே அது சதை அப்படியே பிடிச்சிக்கும். அப்படியே சதை வந்து வெறப்பா மாறிடும், அவ்வளவுதான். விரவு கட்டை மாதிரி மாறிடும். சதையே விரவு கட்டை மாதிரி மாறிடும், அவ்வளவுதான். வெல்டடிச்சு கை மாதிரி இப்படி ஒரு பட்டை வச்சு ஒரு ராடு வச்சு வெல்ட் அடிச்சுட்டு எப்படி இருக்கும், அவ்வளவுதான். அப்புறம் ஒரு ஒன்றும் மறக்க முடியும்.
நீங்க சொன்ன மாரி கழுத்து அடிக்கடி புடிச்சுக்கும் குருவே.
ஆ
நீங்க சொன்ன மாரி அடிக்கடி கழுத்தெல்லாம் புடிச்சுக்கும் எனக்கு அது மாரி.
போயிடுச்சு அவருக்கு, அவரு இது அவுட் ஆயிடுச்சு அவருக்கு. சரி, அவர் என்ன சொல்றாருன்னா இந்த மாதிரிலாம் இருந்ததுங்கிறாரு. சரி, எல்லாம் அங்க புடிச்சுக்கிட்டு இங்க புடிச்சுக்கிட்டு இங்க புடிச்சுக்கிட்டு இங்க புடிச்சுக்கிட்டு எல்லாம் உள்ள இருக்கிற சளியும் நச்சுத்தன்மை தான். இப்படி விரிச்சு சளியும் நச்சுத்தன்மை உப்புக்கள் இப்படி எவ்வளவு வேணா சொல்லிக்கிட்டே போலாம். உடம்புக்குள்ள அவ்வளோ வகையான, அதாவது ஒண்ணு சாப்பிட்டா அது நூறு வகையான விஷமா மாறுது. என்னது, ம், முடியவே இல்லை. ஒண்ணு சாப்பிட்டா ஏதோ ஒண்ணு சாப்பிடுறீங்க, அது நூறு விஷமா மாறுது. உடல் அப்படியே மாறி மாறி கொண்டு போயிட்டே இருக்கு, அங்கங்க சேர்த்து விட்டே போயிரும். எந்த நோயும் கண்டுபிடிக்க முடியாது. ஒரே வழி கழுவுறது தான். இப்ப புரியுதா? எங்க வேலை என் நான் ஒண்ணு ஊத்தணும்னா பல பொருள் உற்பத்தி ஆகும். கொஞ்சம் சாப்பிட்டோம்னா எக்கச்சக்கமான பக்க விளைவுகள் உப்புகள் உற்பத்தி ஆகும். அந்த உப்புகள் எல்லா பக்கம் படிஞ்சிடும், சம்பந்தம் இல்லாத நோய் உண்டாக்கும்.
அது எப்படிங்க ஒவ்வொருத்தரும் ரொம்ப ஆரோக்கியமா இருக்காங்க?
அந்த
நோய் இருக்குங்க. ஆனால் பெருசா தொந்தரவு இல்லாம பார்த்தா ஐம்பது, அறுபது வருஷத்துக்கு ஜம்முன்னு இருக்கிறாங்க. நான் ஒரு நாள் காய்ச்சல் தலைவலி படிக்கலைங்கிறாங்க. எப்படிங்க அது ஒரு சிலருக்கு மட்டும் அப்படி?
அந்த போதையிலே ஓடிட்டு இருக்கிறது தான். மொத்தமா வாங்கும்,
அதுதாங்க. ஆமாங்க. கடைசியா பாதிக்குமா இருக்குங்க.
எல்லாம் மொத்தமா சேர்த்து கொள்ளு.
கடைசி க
கடைசி மொ- மொத்தமா அப்புறம் அந்த மலத்தோட தான் இருக்கிறான். அந்த மலம் அவனை கொன்றுடும் இல்லையா?
ஐயா அது நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளவங்களுக்கு ஓரளவுக்கு தாங்குது.
ரொம்ப
நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாதவங்களுக்கு கொஞ்சம் இளமையில காட்டுது ஐயா.
நோய் எதிர்ப்பு சக்தி வர, சாதாரண உணவு சாப்பிட்டா நோய் எதிர்ப்பு சக்தி வரவே வராது. அதான் விட ஓடிட்டு இருக்குது, அரைங்குறையுமா ஓடி டொடக்கு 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 டொடக்குன்னு ஓடிட்டு இருக்குது. அரைங்குறையுமா ஓடிட்டு இருக்குது, அரைங்குறையுமா ஓடிட்டு இருக்குது, அரைங்குறையுமா.
சரிங்க.
அவங்கள ஒரு நாள் அவங்கள ஒரு ஒரு நாள் அவங்க ஆகாரம் நிறுத்தி சொல்லுங்க பார்க்கலாம்.
ஓடிட்டு இருக்குது.
அவங்க உணவு பழக்கத்தை நிறுத்த,
அதெல்லாம் நிறுத்த மாட்டாங்க.
ஏன்னா அதை நிறுத்தினா அப்பதான் தெரியும், கிட்டு கிட்டு கிட்டுன்னு ஆடும். ஒரு கை கால உதற ஆரம்பிக்கும், கை கால் உதற ஆரம்பிக்கும். அதுதான் விஷயமே. அப்படி ஆரோக்கியமே இருக்குன்னு செக் பண்றவனா இருந்தா நம்ம தான் ஆரோக்கியம் இருக்கிறோம். அவன் ஒரு நாள் ஆகாரத்தை அந்த உணவு பழ சாராயம் குடிக்கணும் எப்படி நிறுத்த முடியாதோ, இந்த இது அதுவும் சாராயம், இதுவும் சாராயம், அதுவும் சாராயம் குடிக்கணும் கூட நல்லா தான் இருக்கிறான்
ஆமா.
அப்படின்னு சொல்லிட்டு போறீங்க. அவன் எல்லா கத்தும் கத்திட்டு எல்லா வேலையும் பண்ணிட்டு நாக்க நாக்கு குளிக்கிட்டு மூக்கு குளிக்கிட்டு நாத்தம் முடிச்சுக்கிட்டு பன்னிக்குட்டி மாதிரி வாழ்ந்துட்டு சாராயம் குடிக்கும் போது பன்னிக்குட்டி தான். பன்னிக்குட்டி கூட பன்னிக்குட்டி கூட மானரோசம் இருக்குது.
<coughs>
பன்னிக்குட்டி கூட பன்னிக்குட்டி கூட ஆ பன்னிக்குட்டி கூட மா மானரோசம் இருக்குது.
மாணவர்.
அவனுக்கு மானரோசம் கிடையாது, டபுள் ஆகுது. சரி ரைட் இருக்கு. சரி முடிச்சுக்கலாம்.
ம்.
உடலில் உள்ள உப்புகள் ரத்தத்தில் தேவையான அளவு மட்டுமே பாதுகாக்கப்பட்டு மற்ற பகுதியில் குறைக்கப்படுகிறது. எங்கெங்க உப்பு இருக்கணுமோ அங்கதான் உப்பு இருக்கணும், மற்ற இடையில எடுத்துடணும். இதெல்லாம் யார் செய்வாங்க? இதெல்லாம் அப்படின்னா பிளட் ரிப்போர்ட்டே தப்பு, பிளட் ரிப்போர்ட்டே தப்பு. அது எங்கெங்க அது உடம்பு பண்ணுது, இந்த இடத்துல உப்பு இருக்கணும், இந்த இடத்துல கூடி இருக்கணும், இந்த இட- அதுதான் முடிவு பண்ணுது. நீ என்ன பண்ற? நீ வச்சு இங்க கூடி இருக்கணும், உடம்பு உனக்கு எங்கெங்க கூடணும் எந்தெந்த குறைக்கணும் அதுதான் பண்ணுது. என்னது அப்படி பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ரிப்போர்ட்டே தப்பு, வெள்ளைக்காரன்.
அதுதான் பண்ணுது.
ஆஹ் அப்ப உடலில் அது தனித்தனியா பண்ணு. என்னது? அவரவர்களுக்கு தனித்தனியா, அவரவர்களுக்கு
தனித்தனியா போகுது.
தனித்தனியா பண்ணுங்க.
ஆஹ் கைரேகை மாதிரி உங்களுக்கு கைரேகை எனக்கு உனக்கு ஒன்னா இருக்குமா? ஆஹ் மனுஷன் தானே நீ, நீயும் சாப்பிடுற நானும் சாப்பிடுறேன் எல்லாம் சாப்பிடுறோம், ரேகை மட்டும் ஒழுங்கா இருக்கணும்.
வராது.
முடியாது. அதேதான் முடிச்சுக்கலாம். சரி, என் என்னுடைய பவர் மூணு இருந்து ரெண்டு இருந்து ஒண்ணுக்கு வந்துருச்சுங்கிறார். Power plus three plus two plus one அப்படின்னு சொல்றாரு. ஆக ஆக ஏழு வருடங்களாக அதிகமாகவில்லை, பிளஸ் ஒன் தேவையில்லை என்ற நிலையை அடைந்திருக்கிறேன். அதாவது பிளஸ் ஒன் அந்த நிலைக்கு வரைக்கும் நான் போயிருக்கேன். உடல் விண்வெளி சக்தியில் வாழ்வதால் எந்த நோயும் எதிர்க்க வல்லமை பெற்றுவிடும். உடல் விண்வெளி சக்தியில் வாழ்வதால் உடல் எந்த நோயும் எதிர்க்கின்ற ஆமா
விண்வெளி சக்தியில் வாழ்வு.
விண்வெளி சக்தியால் வாழ்வது.
ஆஹ் எந்த நோயும் அடை எந்த நோயும் அண்டுவதில்லை. நீங்க விண்வெளி சக்தியில வாழ்றதுனால எந்த நோயும் வராது. சரி, உள்காரணங்களால் மரணம் இல்லை. உள்ள பிரச்சனை ஏற்பட்டு மரணம் வராது. இது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. உள்காரணங்களால் அப்ப ஒருத்தருக்கு ஒருத்தர் மரு அப்ப அப்போ ஒருத்தர் மரு நோய் வருதுன்னா உள்காரணம் வந்துருச்சு அப்படின்னா இது எல்லாரும் ஏன் மரணம் அடைறாங்கன்னா உள்காரணங்களால் தான் எல்லாம் செத்து இருக்கிறானுங்க.
மரணம் இல்லை.
அப்ப நீங்க நீங்க நினைக்கிற எல்லாரும் உள்காரணங்கள் சாகத்தான் போறான். உள்காரணங்கள் அவன் சாகத்தான் போறான்.
ஆமாங்க.
உள்காரணங்களால் அவன் சாக போறான். நீங்க பார்க்கத்தான் போறீங்க.
சாகப்படும்.
எவன் உள்ள சுத்தம் பண்ணலையோ அவனெல்லாம் உள்காரணம் ஏற்பட்டு இப்பதான் கேட்டீங்க, அது உள்காரணம் சேர்ந்துட்டு வரும். ஏன் அவசரப்படுறீங்க? அப்ப உங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஐயோ அவங்கெல்லாம் அப்படி இருக்கு, இப்படித்தான் அந்த மனம் ஏமாத்திட்டே இருக்கும். இப்படிதான் அந்த மனம் ஏமா நாம அதை பத்தி கவலைப்படவே கூடாது. இப்ப நான் அதை பாக்குறேன், லட்சக்கணக்கான பேர்த்த பாக்குறேன், பார்த்துட்டு அந்த மண்டையில ஓடவே விடாது. எதுவுமே நான் சிந்திக்கிறதே இல்லை. யாரை பத்தி தெரியும் இதெல்லாம் அப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு. அப்படிதான் பண்ணும். கடைசியில் மொத்தமா போட்டு சாவடிக்கும். அவங்க அவங்க சாதாரண அப்புறம் அந்த சாவை மூணா பிரிக்கிறோம் இல்லையா? சாதாரண வாழ்வு வாழ்றவங்க நோய் வந்து சாக போறாங்க. அது ஏன் கவலைப்படுறீங்க? உங்களுக்கு அப்ப இந்த புரிதல் இல்லைன்னு அர்த்தம்.
இல்ல இல்லைங்க. புரிஞ்சுதுங்க, புரிஞ்சுதுங்க ஐயா. புரியாம இல்லைங்க ஐயா.
அப்ப என்ன பண்ண அப்படின்னா என்னன்னா கேளுங்க, பரவாயில்ல. அப்படின்னா அந்த மரணத்தை பத்தி நாற்பத்தி ஏழாவது படத்தை படிச்சுட்டே இருங்க. நாற்பத்தி ஏழாவது படத்தை படிச்சுட்டே இருங்க. முதல் சாவு, ரெண்டாவது சாவு, மூணாவது சாவு பார்த்துட்டே இருக்கு. இதை பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதுலதான் சாக போறான். யோகம் பயிலாதவனுக்கு சாவு கொடுமையா இருக்கும். நோய்வாய்ப்பட்டு நோய் நோய்வாய்ப்பட்டு சாவாங்கிறதுல தெரிஞ்சு போச்சு இல்லையா? இப்ப நோய்வாய்ப்பட்டு எங்க போக போற? அது அதுக்கு நீ ஏற்கனவே திங்கிறது பண்றதுக்கு காசு பத்தாது. நோய் வந்துட்டு முடிஞ்சே போச்சு
ஆமாங்க, ஆமாங்க.
சொத்தை. அப்புறம் நீ அதுக்குன்னு நீ சம்பாரிச்சு வைக்கணும். அதுக்குன்னு இப்ப பாருங்க, இப்ப நீங்களாம் அப்புறம் அவரெல்லாம் மாட்டியிருக்காருன்னா எத்தனை கோடி செலவு பண்றது? ராஜீவ் காந்தி எது வேலைக்கு போறாராம, ஏதோ மண்டபத்துக்கு வேலைக்கு போறாரு. மண்டபத்துல இப்போ ஒரு கோடி ரூபாய் சம்பளம் கொடுக்க போறோம்.
ஏதோ பாஞ்சாயிரம் கொடுக்கறது பெரிய விஷயம். மண்டப மேனேஜர் எது வரைக்கும் படிச்சீங்க? எட்டாம் கிளாஸா ஒன்பதாம் கிளாஸா?
பத்தாவது ஐயா.
ஆ, பத்தாவது படிச்சுட்டு மண்டப வேலைக்கு ஒரு வாட்ச்மேன் வேலைக்கு போயிட்டு இருக்காரு. வாட்ச்மேன் சொல்ல முடியும், ஏதோ ஒரு வேலை பாதுகாப்பாக போய் பண்ணிட்டு அங்கே எந்த வேலையும் கிடையாது, பார்த்துட்டு வர. அப்புறம் எவ்வளோ கொடுப்பான் அந்த மண்டபத்தில்? அப்போ அப்போ இதை நீங்க கத்துக்கலாம். இதை கத்து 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 படிச்சு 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 மண்டையில ஏற்றி நீங்க இருக்கும் இடத்துல இருந்து நீங்க பொருள் ஈட்டலாம். பொருள் எல்லாருக்கும் உலகம் இல்லை. பொருள் இல்லைன்னா அவ்வளவுதான், உங்களை மிதிச்சு எறிஞ்சிருவாங்க. என்னது அப்புறம் உனக்கு உனக்கு செலவு பண்றதுக்கு பணம் எங்க வேணும் இல்லை அப்படின்னு நீ எங்க உட்காந்துருக்கணும்? காட்டுல உட்காந்துருக்கணும். காட்டுல உட்காந்து குகையில தான் உட்காந்துருக்கணும். இப்ப அதுக்குள்ளே அப்ப என்ன பண்ணிடணும், எல்லாத்தையும் சரி பண்ணிருக்கணும். குழந்தையெல்லாம் பெருசாகி வந்திருக்கணும். அங்கேயும் மாட்டிக்கிறீங்க, எல்லாம் சிக்கல். நல்ல வேலை நான் ப- நாற்பது வயசுலயே முப்பத்தி நாற்பது வயசுல கத்துக்கிட்டு காட்டி ஓஹோ நோயெல்லாம் வாழ்றங்காட்டி காசு எல்லாம் மிச்சம், சாப்பாடு செலவு மிச்சம், காசு மிச்சம், பணம் மிச்சம், எல்லாம் மிச்சமானங்காட்டி நல்ல அறிவியலை திருப்பி விட்டேன். அறிவு நான் சிந்திக்கவும் போகவும் வரவும் இப்போ போயிட்டே இருக்கிறாங்க பாருங்க. இப்படித்தான் நாம் சிந்திக்க வேண்டும். புரியுதா? முடிச்சுக்க போறேன் கடைசியில. அப்ப உடல் விண்வெளி சக்தியில் வாழ்வதால் எந்த நோயும் அண்டுவதில்லை, உள்காரணங்களால் மரணம் இல்லை. இது அட்டாங்க சித்திகளுக்கும் அடிப்படை. இது அட்டாங்க சித்திக்கு அடிப்படை. உலகில் மனிதராக பிறந்த வயது வந்த ஆண் பெண் அனைவரும் மேற்கொ மேற்கொள்ள வேண்டிய முதல் படிப்பு நீருணவு முறை. முதல் படிப்பே உலகத்தில் இருக்கிற அத்தனை ஆண்களும் பெண்களும் முதல் படிப்பே நீருணவு முறை தான். சரியா? இவ்வளவுதான் விஷயமே. மேலே உள்ள செய்திகளுக்கு அடிப்படை ஆதாரங்கள் அர்னால்ட் எக்ரெட் சரியர் அர்னால்ட் எக்ரெட்டினுடைய சரி குறைந்த உணவு, மூலநூல் திருக்குறள், முனிவர் திருவள்ளுவர் அவர்களால் எழுது அஹ் எழுதியபடி இரண்டாயிரம் வருடங்களுக்கு முந்தியது. சுருளிமலை சுப்பிரமணியர் சன்னதி அருகிலும் கொல்லிமலை அருகில் உள்ள சேந்தமங்கலம் யோகிகள் மேற்படி முறையில் சென்ற நூற்றாண்டில் வாழ்ந்த குகை ஆதாரமாக இன்றும் நாம் காணும்படி உள்ளது. மீண்டும் சந்திப்போம். சரியா? நன்றி.